அதாவது மீடியான்ற சப்ஜெக்டை நீங்கள் படித்தா உங்கள்கிட்ட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வார. ஸ்மார்ட் போன் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு ஊடகவியலாளன். செய்தி வாசித்தது மிகவும் சிறப்பாக இருந்தது. அதுதான் கிரியேட்டிவ்னஸ். மொழி இல்லாமல் வெளி உலகத்தை காணலாம். இந்த தேவைப்படுற அம்சங்கள் ஒவ்வொன்றும் உங்களை வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக மேலே கொண்டு போகும். அதன் மூலம் உங்களுக்கு தேசிய ஊடகங்களில் கூட பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இப்போது நாங்கள் கண்டோம், இங்கு யாழ்ப்பாணம், பண்டாரவள போன்ற தூர பிரதேசங்கள் இருந்து நேரடியாக இந்த நிறுவனத்தோடு இணைந்து ஊடக அறிவு பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்திருக்கின்றீர்கள். அதே போன்று இணைய வழி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியதன் ஊடாக கட்டார் உட்பட இலங்கையில் இன்னும் பல இடங்களிலிருந்தும் அவ்வாறே வெளிநாடுகள் பலவற்றிலிருந்தும் பலர் இந்த பயிற்சி நெறியோடு நேரடியாக இணைந்திருக்கின்றார்கள். இந்த முயற்சியை பார்க்கின்ற போது இந்த mawanella பிரதேசத்தில் இப்படியான ஒரு முயற்சியை ஆரம்பித்திருப்பது உண்மையாக வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக அமைகின்றது. பாராட்டப்பட வேண்டிய ஒரு முயற்சியாக இருக்கின்றது. இந்த முயற்சி மேலும் மேலும் வளர வேண்டும், இலங்கை முழுவதற்கும் வியாபிக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் இள வயதினராக இருக்கின்றீர்கள். இங்கு ஒரு சகோதரி கல்வி பொதுத்தராதர சாதாரணதர வகுப்பில் படித்துக் கொண்டிருப்பதாக சொன்னீர்கள். அதே போன்று மொன்றாகலையிலிருந்து பண்டாரவளையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவி உயர்தர வகுப்பில் இன்னும் இரண்டு மாதத்தில் பரீட்சை எழுத தயாராகி கொண்டிருப்பதாக சொன்னார். மற்றும் ஒருவர் சொன்னார், திருமணம் முடித்திருக்கின்றேன், மனைவி ஆர்வமாக இருக்கிறார் என்று. எல்லோருமாக உங்களுக்கு இந்த பயணத்தில் இன்னும் தொடர இருக்கின்றது. இந்த JM media நிறுவனத்தின் இலத்திரனியல் ஊடகத்தோடு தொடர்பு தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி காரணமாகவும் சமூக ஊடகங்களின் விரிவாக்கல் காரணமாகவும் ஒரு புது ஊடக செயற்பாட்டுக்குள் பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றது. கையில் ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு ஊடகவியலாளன், ஜேர்னலிஸ்ட் அல்லது மீடியா மேன் தான் காணுகின்ற காட்சியை அல்லது கேட்கின்ற விடயங்களை அல்லது சொல்கின்றவற்றை பதிவு செய்து தன்னிடமுள்ள கையில் போன் இருக்கின்றது, அது மட்டுமல்ல பேஸ்புக் இருக்கின்றது, வாட்ஸ்அப் குழுமங்கள் ஒவ்வொருடைய போனில் இருக்கின்றன. எனவே இவற்றின் ஊடாக உங்களுக்கு பரந்த அளவில் தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அந்த வகையில் தான் நான் காணுகின்றேன், நீங்கள் உண்மையாக ஒரு பெயர் போன ஊடக நிறுவனத்தில் பணியாளர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களிடம் இப்போது நான் நினைக்கின்றேன், இங்கு வருகின்ற போது ஒரு கிரியேட்டிவ்னஸ் இருந்திருக்காது. ஆனால் இப்போது நான் கண்டேன், உண்மையாக யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த சகோதரர் அவருடைய ஈரங்க நாடகம், ஓரங்க நாடகம் அல்ல, ரெண்டு பேர் சேர்ந்து நடத்தினது மிகவும் அழகாக சுவாரஸ்யமாக இருந்தது. அதே போன்று விளம்பரம் சுவாரஸ்யமாக இருந்தது. செய்தி வாசித்தது மிகவும் சிறப்பாக இருந்தது. உண்மையாக அழகான முறையில் அதுதான் கிரியேட்டிவ்னஸ். எனவே இந்த JM media நிறுவனம் உங்களுக்கு தந்த பயிற்சியும் அவர்கள் தந்த அறிவும் உங்களுக்கு முன்னே முன்னோக்கி நகர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு களமாக அமையும். ஊடகத்துக்குள்ள நீங்க பிரகாசிக்க வேணுமெண்டா முதலாவது எங்களுடைய ராஷித் சாவர் சொன்னார், பணிப்பாளர் ஜேஎம் நிறுவனம், மொழி மிகவும் முக்கிய. மொழி மொழி இல்லாமல் வெளி உலகத்தை காணல. நீங்கள் வெளி உலகத்தை பார்க்குற ஒரு எண்ணல் தான் மொழி. அதுக்குள்ளால நுழைஞ்சு போகிறேன்னு சொன்னோண்டா அதோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொடர்பாடல் திறன். அடுத்த விஷயம் பல்துறை சார்ந்த உங்களுடைய அறிவு. இப்போ நீங்கள் சயின்ஸ் படிக்கிறீங்கண்டா சயின்ஸ் சம்மந்தமான அறிவு, ஆர்ட்ஸ் படிக்கிறீங்கண்டா அதோடைய பல்வேறுபட்ட துறைகளோட சம்மந்தப்பட்ட அறிவு. நீங்கள் உங்களோட ஃபீல்டுக்கு போகிற நேரம் பலவிதமான உங்களுடைய துறை சார்ந்த அறிவு உங்களை சிறந்த ஒரு ஊடகவியலாளராக வருவதற்கு உங்களுக்கு களம் அமைத்து தரும், உங்களை உற்சாகப்படுத்தும். அதே போல் நீங்கள் வெறுமனே சும்மா இருக்காமல் இந்த பெற்ற அறிவை பயன்படுத்தும் வகையில் அடிக்கடி நீங்கள் காணுகின்ற மக்களுடைய பிரச்சனைகளை, தேவைகளை அடையாளம் கண்டு உங்களுக்கு கிடைக்கின்ற தொடர்பாடல் வழிமுறை ஊடாக அவற்றை வெளிப்படுத்துவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்போது உங்களுடைய திறமை மேலும் தேசிய மட்டத்தில், ஊர் மட்டத்தில் பிரபல்யமடையும். நீங்கள் பேசப்படக்கூடியவர்களாக மாறுவீர்கள். அதன் மூலம் உங்களுக்கு தேசிய ஊடகங்களில் கூட பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதற்குரிய தகைமை உங்களில் வளரும். இன்று நாட்டில் பலவிதமான ஊடகத்தில் மேல ஜனாதிபதியிட மீடியா ஸ்போக்ஸ்மேனிலிருந்து அடிமட்டம் வரையில நிறைய தொழில் வாய்ப்புகள் இதை ஊடகத்துறையோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கு. அதாவது மீடியான்ற சப்ஜெக்டை நீங்கள் படித்தா உங்கள்கிட்ட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வார, பேச பயப்பட மாட்டீங்க, எழுத பயப்பட மாட்டீங்க, நேரடியாக போய்ட்டு நாலு பேரோட நாலு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பயப்பட மாட்டீங்க. நீங்கள் ஒரு தொழிலுக்கு போனால் பல விஷயங்கள் எல்லாம் திரட்டி, இப்போ கிரியேட்டிவ்னஸ்ன்னு சொன்னீங்க, ஒருவர் சொன்னார் என்னென்ன விஷயமெல்லாம் படிச்சு கொண்டு இதில் இருக்கிற எல்லாம் போட்டிக்கிற இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கிற இதெல்லாம் ப்ராக்டிக்கல் உங்களோட வாழ்க்கைக்கு தேவைப்படுற இந்த தேவைப்படுற அம்சங்கள் ஒவ்வொன்றும் உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு படியாக மேலே கொண்டு போகும். எனவே இந்த கற்றுக்கொண்ட வாய்ப்பை மிகவும் சிறப்பான முறையில் பயன்படுத்துவதற்கும் அதன் மூலம் வாழ்க்கையில் உங்களுடைய இந்த ஊடக இலட்சியத்துறையில் நீங்கள் அடைய எதிர்பார்க்கின்ற உச்சகட்ட எதிர்பார்ப்புகளை அடைவதற்கும் இறை அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
J M media காலேஜில் இணைந்து பயணிக்க உங்களுக்கும் வாய்ப்பு. அதிசிறந்த வளவாளர்கள், பயிற்சியுடன் கூடிய வகுப்பு, நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள், தவணை முறையிலான கட்டண திட்டம், பெறுமதியான சான்றிதழ். ஊடகத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் வயதில்லை என்று இணைந்து கொள்ளலாம். J M Media College zero triple seven one two eight three four eight.